சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1 கண்ட நாம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 1 காண்கிற பாக்கியத்தை தேவன் நம்முடைய வாழ்விலே தந்திருக்கிறார். அதற்காக எல்லாரும் கரங்களை தட்டி நம்முடைய ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நம்முடைய ஆண்டவர் இந்த நாளை நமக்கு தந்து இந்த நாளிலிருந்து இந்த மாதத்தை நமக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை, உண்மையாகவே நம் ஆண்டவரை தேட தேட சில கஷ்டங்களும் வேதனைகளும் வந்தாலும் கைவிடாத ஒரு தேவன் நமக்கு உண்டு. ஆக நீங்கள் அந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடுங்கள். நிறைய பேர் பாருங்க, நம்மளோடு வந்து ஆராதித்தவர்கள் சில மாதமாய் அவர்களுடைய இருதயத்துக்குள்ள பிசாசு நுழைஞ்சு ஆராதிக்க விடாம தடுத்து வச்சிருக்கிறான். நம்மளோடு இணைந்து ஆராதிக்க வேண்டிய பிள்ளைகள், அருணோதய ஆராதனையில பங்கு கொண்டவர்கள், பிசாசு உள்ள நுழைஞ்சு ஏதாவது பேசி அவர்களை தடை பண்ணும் போது பிசாசுக்கு அநேகர் இன்னைக்கு அடிமையாக்கப்படுகிறார்கள். ஆனாலும் வந்திருக்கிற நீங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், நீங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். நிச்சயமாகவே இந்த காலை ஆராதனை என்பது நம்ம வாழ்வுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆராதனை. ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் இன்னும் நன்மைகளை தந்து நம்மை நடத்துவதற்குரிய ஆராதனை. ஆக மாதத்தின் 1ஆம் தேதி காலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை நம்முடைய ஆண்டவரை ஆராதிக்கும்படி நம் ஆலயத்திலே கூடுகிறோம். இதற்குரிய பிரதிபலனை கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு தருவார். ஆமென். சத்தமாரலியே சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆக ஆண்டவர் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த ஆண்டுக்குரிய ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்தார். பரலோகத்தின் தேவனாகிய நான் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவேன் என்று சொன்னார். நிச்சயம் வாக்கு பண்ண தேவன் வாக்கு மாறாதவர். யாருக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்கிற சில காரியங்களை நாம் அறிந்து கொண்டோம். இந்த மாதமும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அருணோதய வார்த்தை என்ன? ஆண்டவர் இந்த இடத்துல நாம் வந்து உட்கார்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரை இந்த மாதத்திற்குரிய வார்த்தையை நீர் வெளிப்படுத்தும் என்று நான் மனதிலே ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதுதான் இந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபித்து இந்த ஆராதனையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஆண்டவருக்கு சித்தமானால் நாளை தினம் பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனையில இந்த வார்த்தையினுடைய விளக்கம், இந்த வார்த்தையில என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தேவ சித்தமானால் நாளை தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நீங்கள் ஜெபித்துக் கொண்டு, ஆண்டவரே இந்த மாதம் என்னை நடத்தும், இந்த மாதம் என்னோடு கூட இரும். பாருங்கள், 2025 ஜனவரி 1 கண்டவர்கள் பிப்ரவரி 1 காண உலகத்துல இல்லை. சுகமாய் நடந்தவர்கள், கடமைகளை செய்தவர்கள் படுக்கைக்கு ஆகிறார்கள். அவர்களை காட்டிலும் ஏதோ நம்ம பெரியவர்கள் அல்ல. ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால, ஆண்டவருடைய இரக்கத்தினால ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம சபைக்கு வந்தவர் அன்பு தாய் கூட நடந்து வந்தவர்கள், ஆனா திடீரென்று இப்பொழுது படுக்கைக்காயிருக்கிறார்கள். ஸ்ட்ரோக். மனிதன் பலவிதமான பலவீனத்திற்கு அடிமையாக்கப்படுகிறான், பலவிதமான நெருக்கத்துக்கு அடிமையாக்கப்படுகிறான். ஆண்டவருடைய பிள்ளைகளை இதிலிருந்தெல்லாம் தப்புவித்து நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறதை நம்ம மறக்க கூடாது. நிறைய பேர் மறக்கிறார்கள். ஆண்டவர் நடத்துவது ஏதோ நினைக்கிறான், என் பணம், என் பலம், சுக்கு, ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. நிறைய பேர் நினைக்கிற என்ன தெரியுமா? என்னுடைய ஆரோக்கியம், எனக்கு பணம் இருக்குது, எனக்கு ஆள் இருக்குது, எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, எது இருந்தாலும் மண்ணு. நிறைய பேர் இதை புரிஞ்சுக்கிடுறது இல்லை. நிறைய பேர் கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்தா தேவன் வேண்டாம், ஆண்டவர் வேண்டாம், கஷ்டத்துல கிடக்கும் போது எப்படியாவது விடுதலையாக்க மாட்டாரா, எப்படியாவது நடத்த மாட்டாரா என்று நினைக்கிற அநேகருடைய ஜீவிதம் ஆண்டவர் நடத்த நடத்த, ஆண்டவர் அவர்கள் விரும்புவதை கொடுக்க கொடுக்க அவர்கள் தேவனை விட்டு பின்னிலைமைக்கு போகிறார்கள். ஆண்டவர் ஏன் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? ஆண்டவர் ஏன் நமக்கு நன்மையை கொடுக்கிறார்? இன்னும் நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழ வேண்டும், இன்னும் ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவரோடு இணைந்து வாழ்வது ஒரு மகிழ்ச்சி என்பதை மனிதன் மறந்து விடுகிறான். சரி, யார் எப்படி போனாலும் ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த மாதம் கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? இந்த வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தின் கடைசி பகுதிக்குள்ளே போக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 16வது வசனத்தின் கடைசி பகுதியில வாசிக்கலாம். இந்த காரியங்களை பாருங்க, இந்த இடத்துல இருந்து தான் நம்ம இந்த வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்க போகிறோம். இந்த வசனத்தை வாசிக்க கேட்போம், சத்தமா வாசிக்க கேட்போம். இந்த காரியங்களை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காரியம் உங்களுக்கு எந்த காரியங்கள்னு உங்களுக்கு தெரியும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து, நல்லா புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு உற்சாகமா ஒரு மகிமை செலுத்துங்க பாப்போம். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த காரியம் அப்படி என்ன? உன்னுடைய காரியம். நீ எந்த காரியம் கர்த்தர் செய்யணும்னு நினைக்கிறியோ அந்த காரியத்தை கர்த்தர் இந்த மாதம் செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில இந்த காரியம் நடக்கணும்னு நீங்க நினைச்சு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
இந்த காரியம் நிறைவேறணும்னு சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இந்த காரியம் எனக்கு வாய்க்க பண்ணி தரமாட்டாரான்னு நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை நான் செய்வேன். ஆமென். சத்தமா ஒரு அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, இந்த காரியத்தை உனக்கு நான் செய்வேன். நீ எந்த காரியம் கர்த்தர் உனக்கு செய்யணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தை தேவன் செய்து உன்னை கைவிடாதிருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த காரியம் என்றால் உங்களுடைய காரியம், நீங்கள் மனதிலே நினைக்கிற காரியம், நான் மனதிலே நினைக்கிற காரியம், இங்க வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் மனதிலே நினைக்கிற காரியங்களை தேவன் செய்ய போகிறார். அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த காரியங்களை நான் செய்து. மனிதன் அல்ல, உங்க காரியங்களை செய்ய போவது மனுஷி அல்ல, உங்கள் காரியங்களை செய்ய போவது ஒரு மனிதன் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காரியம் இஸ்ரவேலே, யாக்கோபே, உனக்கு இந்த காரியத்தை நான் செய்து உன்னை நான் கைவிடாதிருப்பேன். சிலர் நம்மை கைவிடலாம், சிலர் நம்மை கைவிட்டு போகலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை நான் உனக்கு செய்து உன்னை கைவிடாதிருப்பேன் என்று பரலோகத்தின் தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டி இந்த வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கி கொள்ளுங்க, சொந்தமாக்கி கொள்ளுங்க. பரலோகத்தின் தேவன் உனக்கு சொல்லுகிறார், உன்னுடைய காரியங்களை உனக்கு நான் செய்து உன்னை நான் கைவிடாதிருப்பேன். பாருங்கள், ஆச்சரியமான ஒரு வாக்குத்தத்தம். ஆண்டவர் இந்த மாதத்துல சில காரியங்களை நம்ம விரும்புகிற, நம்ம கவலைப்படுகிற சில காரியங்களை தேவன் செய்து நம்மை கைவிடாமல் இருக்க போகிறார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து. யாரு? கர்த்தர். கர்த்தர் உங்களுக்கு சில காரியங்களை இந்த மாதம் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். வாக்குத்தத்தம் என்ன? பரலோகத்தின் தேவனானவர் நமக்கு காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். ஆனா இன்னைக்கு இந்த மாதம் சொல்லுகிறார், அந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து. நீங்க நினைக்கிற சில காரியங்களை தேவன் உங்களுக்கு செய்து, இந்த இடத்துல தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமென். பாத்தீங்களா? ஆண்டவர் இந்த மாதம் உங்களை கைவிடாமல் நடத்துவார். இந்த மாதம் தேவன் உங்களை கைவிட மாட்டார். ஆனா சில மனிதர்கள் நம்மை கைவிடலாம். சில மனுஷிகள் இல்லைன்னா உறவினர்கள், சொந்தங்கள், பந்தங்கள் நம்மை கைவிடலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளையை பார்த்து ஆண்டவர் உங்களை பார்த்து நம்ம பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இந்த காரியத்தை நான் செய்வேன், don't worry, கவலைப்படாத.
ஆனா செய்து உன்னை நான் கைவிட மாட்டேன். சில காரியங்களை தேவன் நமக்கு செய்வாராம். ஆனா தேவன் சொல்லுகிறார், ரெண்டு காரியம், உனக்கு சிலது செய்ய வேண்டியதை செய்வேன், உன்னை நான் கைவிடாதிருப்பேன். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் இந்த மாதம் உங்களையும் என்னையும் கைவிடாமல் நடத்துகிற ஒரு மாதம். உங்களுக்கும் எனக்கு சிலதை செய்து நிறைவேற்றி மகிழ்ச்சியாக்கி நாமை கைவிடாமல் நடத்துகிற ஒரு மாதம். இதை நீங்க விசுவாசிக்கணும். இந்த மாதம் ஆண்டவர் வாக்கு பண்ணதை நீங்க நம்பணும். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கும். வாக்கு சொன்ன தேவன் வாக்கு மாறாதவர். பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், நான் இந்த காரியத்தை அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை விசுவாசிக்கலாம். தேவன் எனக்கு இந்த காரியத்தை செய்து என்னை கைவிடாதிருப்பார், என்னை கைவிட மாட்டார் என்று நீங்க விசுவாசிங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்க நினைச்சு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்களோ அதை தேவன் இந்த மாதம் செய்வார். தேவன் இந்த மாதம் செய்வார். தேவன் இந்த மாதம் செய்வார். ஆமென். செய்கிற தேவன் ஆமென் உங்களை கைவிடாமல் நடத்துவார். உங்களுக்கு ஆமென் ஆசீர்வாதங்களை தருவார். ஆகவே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்க. அப்படியே நீங்க எல்லாரும் அப்படி எழும்பி நின்று வலது கரத்தை அப்படியே வைத்துக் கொண்டு சொல்லுங்க. எல்லாரும் அப்படி எழும்பி நிற்போம். ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்தை நம்ம சொந்தமாக்கலாமா? இந்த வாக்குத்தத்தத்தை நாம் சொந்தமாக்க எல்லாரும் அப்படி எழும்பி நின்று வலது கரத்தை அப்படியே மார்பு நெஞ்சு பகுதியோடு வைத்துக் கொண்டு சொல்லுங்க, தகப்பனே, நான் விரும்புகிற காரியத்தை நீர் செய்து என்னை கைவிட மாட்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. தகப்பனே, நான் விரும்புகிற காரியத்தை நீர் எனக்கு செய்து என்னை கைவிட மாட்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, நான் விரும்புகிற என் காரியத்தை நீர் செய்து என்னை நீர் கைவிட மாட்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்படியே கண்களை மூடி இந்த வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கணும். நாம பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்கள் அன்புள்ள தகப்பனே, ஜீவனுள்ள தெய்வமே, வாக்கு பண்ணின வாக்கு மாறாதவரே, இந்த நாளும் எங்கள் நடுவில் நீர் வெளிப்பட்டு இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொன்னீரே அப்பா, அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எங்க வாழ்க்கையில சில காரியங்களை நீங்க செய்யணும்னு உங்கள்கிட்ட நாங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதை நீங்க செய்யணும் அப்பான்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த காரியங்கள் இந்த மாதம் நீங்க செய்யணும் அப்பா. நாங்க எதை உம்மிடத்துல எங்களுக்கு வேணும்னு கேட்கிறோமோ, எங்களுக்கு செய்யணும்னு சொல்றோமோ, அது நீங்க செய்ய போகிறமைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் வாக்கு பண்ணினீர். ஆமை, இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஏசப்பா, எங்க வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு ஆண்டவரே. அந்த காரியங்களை நீங்க செய்து எங்களை கைவிடாமல் காக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களை நடத்த வேண்டும் ஆண்டவரே. எங்களோடு இருக்க வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. இந்த மாதம் இந்த வார்த்தை எங்களுக்கு தந்தீரே ஆண்டவரே. எங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை மனிதன் செய்ய முடியாது, மனுஷி செய்ய முடியாது, உறவினர்கள், சொந்தங்கள், நண்பர்கள் செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறீர், இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்வேன். என் பிள்ளைகளுடைய காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொன்னீர் அப்பா. அதற்காக நன்றி என்று கரங்களை தட்டி எல்லா தேவ பிள்ளைகளும் ஒரு மனப்பட்டு, ஏசப்பா, இந்த மாதம் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த மாதம் அப்பா இயேசுவே, நாங்கள் விசுவாசிக்கிறோம், இந்த காரியங்களை நீங்க செய்வீங்கன்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எங்களை கைவிட மாட்டீங்கன்னு நாங்க விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்கள் அன்பு தகப்பனே, பரிசுத்த தெய்வமே, வாக்கு பண்ணினவரே, வாக்கு மாறாதவரே, இந்த காரியங்களை எங்களுக்கு செய்யுங்கப்பா. ஆமென். எங்களை கைவிடாதிருங்கப்பா. உம்மை நம்பி வாழுகிற எங்களை நீர் கைவிடக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம் இயேசுவே. எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. எங்கள் குற்றங்கள் குறைகளை எல்லாம் மன்னியும் அப்பா. எங்களோடு இருந்து எல்லா நாளும் நடத்தும். ஆண்டவர் சொன்ன வார்த்தை எங்களுடைய வாழ்விலே ஆமென்றும் ஆமேன் என்று நிறைவேறட்டும் அப்பா. பரிசுத்த தெய்வமே, வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நிலைமைகளை அறிந்து இரக்கம் செய்யுங்கப்பா. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிற இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய், எங்கள் காரியங்களை நீர் செய்ய போகிற மாதமாய் மாற்றினீர். அதற்காய் உமக்கு நன்றி. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தந்து இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையாம் பிதாவே, ஆமென்.